பீஷ்மன். அவர்
விளக்க முடியுதா?
ஆ ஆ படிக்க சொல்லு.
என்ன சந்தனராஜனுக்கும் கங்காதேவிக்கும் சுதனா விளங்கி வரக்கூடிய என் பெயர் வீட்டன்.
ஆ ஆ ஆ
ஏய் ஏய், என்ன கட்டடா அது?
எவங்கிட்ட?
என்ன கட்டடா?
ஆ இதுதான் என்ன கட்ட தூள் காலு இல்ல, அதான் இந்த புரளி காலு.
தூளுக்காலு தூளுக்காலு
அடிச்சுனா கைத்து பிச்சுட்டு போடா.
ஏண்டா?
கங்காதேவி சிவனுடைய மனைவி.
ஆமா
சந்திர மகாராஜா ஒரு சாதாரண நர மனிதன்.
ஆமா,
மனுஷனுக்கும் சாமிக்கும் புள்ள பிறக்குமா? அடிச்சுன்னு
அடிடா, ஜெயிலுக்கு போலாம். ஒரு அடி அடிச்சுன்னா ஒரு மூணு வருஷம் நீ நான் ஒரு வருஷம் பத்து வருஷம் நீ பாட்டு உள்ள சாப்பிட்டு இருக்கலாம்டா.
இப்போ ஒருத்தன் ஏமாந்தவனை பிடிச்சி அடிச்சு கொண்டு விட்டானுல, ஆறு பேர் அவனை ஜெயில போட்டானுவ.
அவன் அதிகாரி, முதலமைச்சர் அவனு, அவனை கேட்டுதான் அவன் அடிக்கிறான்.
ஆ அப்ப நீ அடிச்சு கொண்டா பிரச்சனை இல்ல.
மந்திரி கேட்டா மந்திரி கேட்காத அடிக்கிறான்.
ம்
ஏண்டா காவல்துறை அதிகாரி கேட்டா கேட்காத போலீஸ்காரன் கை வைப்பான். இருபத்தி எட்டு கொலை பண்ணிக்கிறான் போலீஸ்காரன் மட்டும் இந்த நாலு வருஷத்துல.
ம்
அவனு அடிச்சு கொள்ளாலும் மட்டும் இருபத்தி எட்டு கொலை.
ஆ
இன்னும் ஒருத்தனுக்கும் ஒழுங்கான தண்டனை இல்லை.
ஆ
ஒரு மூணு பேர்த்துக்கு தண்டனை ஆயுள் கைதியா கொடுத்துக்கிறான். அவங்க சம்பளம் மாசம் மாதம் வீட்டுக்கு போகுது.
கண்டிப்பா இப்படியே பேசு. இருபத்தி ஒன்பது ஆள் நீதான்.
இறப்பும் பிறப்பும் ஒரு மனிதன் கையில் இல்லை.
ஆ மேலு
இறப்பது மேல் இருந்துகிட்டு வெத்தலை போட்டுட்டு அப்படி லோல் போட்டு கிடக்கிட்ட
அட கூட உன் பக்கம் தான் குமரகுரு ஐயா இருக்காரு. அந்த டெம்பிள்ல நீ பேசுற.
ஜெய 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 அரசியல் பேசாத.
ஆ ஆ
அப்படி இருக்க ஏன்
எப்படி
சந்தனராஜனும் தேவன் ஆகாயவன் முதல் ஜென்மத்தில்
எப்படி
தேவசபை கூடியது.
தேவர் சபை கூடியது,
சபையிலே கங்காதேவி அமர்ந்தது.
அமர்ந்தது.
அந்த சபையை கண்ணுற்று கவனித்தது.
ஆ
உற்று பார்த்தால் ஒரு பெண்ணா பிறந்தா ஓயாத வேலை எது?
ஆ என்ன வேலை? புள்ள பாக்குற வேலை. ஷீ யார் அவன்? சீன்னவன்.
மாறாபுத்தின் விலகாத பார்க்கணும்.
ஆ ஆமா, அப்புறம் ஈத்து ஈத்து மூடுது.
ஆடை கலைந்தது.
ஆமா, எத்தனாவது படம் இதுன்னு
அனைத்து தேவர்கள் கண்களை மூடுகிறார்.
மூடி கொண்டனர்.
கங்காதேவி ஆடை கலைந்தது.
ஆடை கலந்தது.
கை விரலை விரித்து பார்க்கிறார் ஆகாயவர்ணன்.
ஆமா.
பிரம்மதேவர் எழுந்தார்.
ஆ தேவர்களே, கலைந்தது.
ஓ தேவர்களே, கங்காதேவி ஆடை கலைந்தது, இது ஆகாயவர்ணன் கை விரலை விரித்து மூடுகு பார்க்கிறார்.
ஆ ஆ ஆ
எழுந்தா இந்த லோபகுணம் யாருக்கு வரணும்?
சாதாரண மனிதனுக்கு வரணும் வரணும் தேவன்
நரமானிடருக்கு வரணும். நீ தேவன். எப்ப நீ இந்த லோப குணத்தோடு பார்த்தியோ நர ஜென்மத்திலே பிரதம மன்னனுக்கு நீ சந்தனராஜனா பிறகு கிடவது போயிருந்தா.
பாத்தியோ ஆ ஆ போ.
ஏடா இது வேற ஒரு ஒரு மாதிரியா இருக்குது. அப்படியே போடுற மூஞ்சுடைய ஏதாவது
எவனேனு வேற ஊர்ல போட்டிருந்தா கூட பரவாயில்ல, இந்த டெக்கரேஷன் நல்லா இருக்குதுன்னு ஒரு ஐநூறு ரூபா கொடுத்துருப்பாங்க.
அவங்க வீட்டு துண்டு வாங்கி
இதை போய் தூக்கிட்டு போகல, முன்னாடி போட்டு போடு, வீட்டுக்கு முள்ள போடு.
சரி சொல்லு.
நரஜன்மத்திலே பிறக்க கடவுது.
கடவுது.
கங்காதேவி அழைத்தார்.
ஆ ஆ
உன் மேல் ஆசைப்பட்டார். நீ ஆட விலகி தெரியாமல் அமர்ந்தது தப்பு.
ஆமா.
தபார், நீ பூலோகம் சென்று அவன் ஆசையை போக்கி வர கடவுது.
ஆ ஆ
பிடி சாபத்தினார்.
பிடி சாபம்.
சாபத்தை பெற்று
பெற்று
ஏய் ஏய் தண்ணி போடுறாங்க.
ஒருத்தனுக்கு உதவாது போகணும். வேணும்னா போய் எடுத்துக்கங்கப்பா.
நம்ம எடுத்து உன் பொண்டாட்டி கூட.
Actually I'm a bad boy.
ஏய், உன் பொண்டாட்டி கூட ஒரு மாசத்துக்கு நாற்பது ரூபா மிச்சமாகும்.
கங்காதேவி
அப்புறம் ஏன்டா வேணுன்ற அப்புறம் ஆ கங்காதேவி.
அவன் வாங்கி தரா அதுக்கு விலை தெரியும்.
ம்
ஒன்று ஐம்பத்தெட்டு ரூபா.
ம்
மூணு நாளைக்கு நாள் நூற்றம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா மிச்சம் சொல்ல தெரியல. நாற்பது ரூபா மிச்சமா.
ஒரு மூளை கவர் இருந்தா கூட நம்ம மாட்டுக்கு சுருக்க மாட்டேங்கிறான். உன் பொண்டாட்டி செத்து அஞ்சு வருஷம் ஆகி போச்சு, நீ என்னத்துக்கு இந்த வேலை செஞ்சு?
நீ எதுக்கு இதெல்லாம் இதை நீ எதுக்கு சொல்ற?
ஆனா கெட்டிக்காரன் குடும்பம்னா உங்களுக்கு சக்கரை பொங்கல்னு நினைக்கிறான்.
டேய் டேய் இங்க வாடா இங்க.
ஆ மயக்கம் பணமாக தெரியுது உங்களுக்கு.
ஆ, திட்டிக்குது அப்படியே அவனுக்கு.
பதினோரு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் இல்லை.
ஆ ஆ
எங்கள் வீட்டில் தவறி பதினோரு வருஷம் ஆகுது. எங்கள் அம்மா வயசானவங்க ஒன்று கிடக்குது வீட்டில்.
இப்ப அதுக்கு வாங்கி தரியா?
அதுக்கு முப்பது நாளைக்கு முப்பது வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு ஐம்பது ஐம்பது ஒரு பத்து வரும்.
ஏண்டா அந்த ஊர் அந்த கேள்வி என்னடா சொன்ன கேள்வி?
அது ஐநூறு ஆயிரம் ரூபா கொடுத்து வாங்குறோம்.
அதுக்கு பேரு பேம்பர்சியா நீ வாங்கி தர்றது?
அதான் அதே தான் அல்ல கருமந்திரமும்.
சரி விட்டு தள்ளு.
எங்கடா கொண்டு எங்கடா கொண்டு வர்ற? அது அல்ல ஒண்ணு தான்டா.
போற போக
நான் து நான் துணியை கொண்டு போய் அங்க போட, நீ எதையோ விட எங்க அங்க கொடுத்து பாரு.
போற போக பார்த்தா செட்டியார் கடை.
ஏய்,
ஆ கங்காதேவி யாருங்க?
நான் யார் தெரியுமா? அஷ்டவஸ்கல் எட்டு
ஆ இவர் சிவனா?
ஏய்
இளையோடாகிய பிரபாஜனன்
பிரபாஞ்சனன்.
மனைவி மேல் ஆசைப்பட்டு வதிஷ்டர் மலைக்கு சென்று அவர் ஆவை களவாடினேன்.
ஆ ஆ ஓஹோ, திருடுன வேலை.
ஆமா, ஒரு நாள் வதிஷ்டர் மலைக்கு சென்று உணவருந்து அந்த இரவு என் மனைவியோடு நான் உறங்கும் போது என் கரம் அவள் முகம் மீது பட்டது.
ஆ ஆ ஆ ஆ பட்டுது.
ஐயா, என்ன நறுமணம் இவ்வளவு அருமையா இருக்க, எங்க சாப்பிட்ட ராத்திரி?
ஆ ஆ என்ன சாப்பிட்ட?
நீ என்ன சாப்பிட்ட?
நான் ஆட்டுக்கறி சாப்பிட்டேன்.
அந்த வாசம் எப்படி இருக்குது?
ஏ பையா, நீ நம்ம கூட மாட்ட வாசம் வருத பாரு.
பணம் தப்பா.
ஏய், எது எதுடா எப்படி?
அப்ப கிட்ட போனாலும் ஓடுறோம்.
ஏய்
ஆ ஆனா இந்த ஆட்டுக்கறி குழம்பு கூட உடனே கை கழுவுனா விட்டுருவோம். இந்த பன்னிக்கறி குழம்பு இருக்குது பாரு,
யாரா சாதிக்கு உண்டான புத்திய காய்ச்சான் பத்தியா?
ஏய், அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் நம்பரை நான் தான்
அது எவ்வளவு நேரம் வீசும்?
அது ஒரு வாரத்துக்கு சட்டி கழுவி போட்டாலும் அது வாட விடாது.
போடுறேன்.
ஏய் நம்பர் அண்ணா அதெல்லாம் சொல்லிட்டாரா. இந்த வருஷம் நான் காலையில போக வேணா சாப்பிட்டு போங்கன்னு சொன்னாரு.
அடுத்த வருஷம் அதான்.
நாங்க சாப்பிட்றது இல்லைன்னு சொல்லிட்டோம்.
ஏன்னா கெடா கறி எட்நூறு ரூபா விற்கிது, இது நானூத்தி ஐம்பத்தானே. ம்
அடுத்த வருஷம் பத்து கிலோ வாங்கிட்டு வந்து போடுறோம் தம்போ.
சரி. ஆ ஆ அரை.
அப்படி இருக்க வதிஷ்டர் மனைவிலே உணவருந்தினேன்.
ஆ சரி.
தண்டபாணியே
காமதேனால் கொடுக்கப்பட்ட சாதம்.
சாதம்.
ஐயா, அந்த மாட்டை போய் ஓட்டியா, நம்ம போட்டு வச்சுக்குவோம், நம்ம பாட்டு சாப்பிடுவோம், எனக்கு மாடு வேணும் அப்படின்னா படிலாட்டி எந்திரினா மனைவி மேல ஆசைப்பட்டு என் தமையன் ஏழு பேர்த்தை அழைத்து சென்று அந்த ஆவை களவாடி வந்தேன்.
ஆ ஓட்டிட்டு வா. ஆ ஆ வேணும். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
திடீர்னு கண்டுபிடித்தால் வதிஷ்டர்.
நயனத்தால் அறிந்து எங்க பக்கம் யோகா தண்டத்திலிருந்து உற்சாகம் செய்து ஏவி விட்டார்.
அறிந்தார். ஆ ஆ
எங்க எட்டு பேர்த்த நெட்டிட்டு போய் நிறுத்து.
அப்படியே பிடிச்சி போடணிலே தள்ளிக்கிட்டே போகுது.
வெளி வந்துட்டுற பாதிய.
என்னடா வேலை?
ஆ
என் மனைவி கேட்டால் இந்த ஆவை களவாடினேன்.
ஆ களவாடுனது உண்மை.
எப்ப பெண் மேல் ஆசைப்பட்டு என் ஆவை களவாடினீர்களோ அடுத்த ஜென்மத்தில் பெண்ணாசை பொன்னாசை பொருளாசை மூவாசை வரப்படாது.
ஆ ஆ வரப்படாது.
நர ஜென்மத்திலே போயிட்டாங்க.
பிறக்க கடவுது சாபம்
தமிழன் ஏழு பேர் காலில் விழுந்து கெஞ்சுறான்.
கெஞ்சுறார்.
அப்பா தெரியாது சாமி, எங்க தம்பி கூப்பிட்டாரு வந்துட்டோம், எங்க தண்டனை கொஞ்சம் கூற.
ஆ ஆ வந்துட்டோம், குறைச்சு கொடுங்க.
அன்றே பிறந்த அன்றே அழிய கடவுது,
அழிய கடவுதுன்னு சாபம் அவங்களுக்கு.
இவன் மட்டும் நீண்ட காலம் பூலோகத்தில் வாழ கடவுது போனார்.
ஆ சரி.
சாபத்தை பெற்று வரும்போது கங்காதேவி கண்டு எங்க குறைகளை சொல்லி அது குஸ்தியை வைத்து சந்திரவாதியை கண்டு திருமணம் செய்யும் போது ஒரு கண்டிஷன், தப்பு செய்தா தவறு தட்டி கேட்டால் விட்டு போவேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன கண்டிஷன்? ஆ
நான் உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் ஏதாவது தவறு செய்வேன், இது தப்புன்னா அப்படியே விட்டு போடுவேன்.
உன்னை கட்டிக்கிறேன். ஆ ஏன்டி இப்படி பண்றேன்னு கேட்டா உன்னை விட்டுட்டு ஓடியா போடுவேன் அப்படிங்குது அந்த அம்மா.
ஏழு பிள்ளை பிறந்து பிறக்க பிறக்க எடுத்து ஆத்திலே வீசினார்.
ஆ ஆ உங்க அம்மா.
யாரு? என் தமையன் ஏழு பேர்த்தையும் அன்றே பிறந்து ஆத்திலே கிடையாது வீசியது.
ஆ ஆ ஆமா.
நான் பிறந்தேன், அந்த ராஜன் உலகத்தோர் நகைக்கிறார் என்று அம்மா இந்த பிள்ளை கொடு,
ஆ ஆ ஆ ஆ இந்த ஒரு புள்ளியாவது
பிள்ளை எப்படி நான் போறேன், இதை வளர்த்து கொடு, பாதாள உலகம் வளர்த்து சென்று பதினாறு வயது வரை என்னை வளர்த்து குருவாகிய பரசுராமனிடத்தில் வில்வித்தை போவித்து மீண்டிய தந்தை கையில பிடித்து என்னை கொடுத்தார்.
ஆ குடு. ஆ வளர்த்து போதித்து ஆ ஆ
எனக்கு பதினெட்டு வயது.
வயது.
பரிமளக்கண்ணை கண்டு பெண் கேட்டு தாசராஜன் பெண் கொடுக்க மறுத்து மடியில வந்து முகம் சோர்வடைந்திருந்தார்.
ஆ ஆ ஆ ஆ
மந்திரி அழைத்து விளக்கத்தை கேட்டு சொன்னான்.
ஆ ஆ ஆ கேட்டீங்க.
நான் சென்றேன், பெண் கேட்டேன். உனக்கு உங்க அப்பாவுக்கு இல்லை.
ஆ கேட்காத.
ஏன் எங்க அப்பனுக்கு பெண் இல்லை?
ஆ ஆ
ஒரு நாட்டு அரசன், முதல் தாரத்து பிள்ளை, நாடு நகரம் பட்ட பதவி உனக்கு கிட்டும், ஏன் பொருளைக்கு பிறக்கிற பிள்ளை என்ன
ஆ நீ இப்ப இளவரசன். ஆ கிடைக்காது.
ஏய் மாட்டா.
அப்படின்னா பார்த்து, ஐயா எனக்கு பொன் பொருள் மேல ஆசை இல்லை, தம்பிக்கு கொடுக்குற, நீ விடுவ, நீ திருமணம் செய்து அது வச்சு புத்திராக்கள் பிறந்தால்
ஆ ஆ ஆ ஆசை இல்ல. ஆ ஆ ஆ உன் மகன் வந்து கேட்பான் இல்ல.
விடுவானா?
ஆ
நான் பார்த்தேன்.
ஆ
நாகரிக மாமராசை அந்த பாசம ஐயா தாசராஜனே, பெண்ணாசை மண்ணாசை பொருளாசை மூவாசை அறவெறுப்பேன்.
என்கிட்ட நாலு. ஆ ஆ மண்ணாசை பொருளாசை வெறுப்பேன்.
இதோ வீழ்த்தேன்.
ஆ
எனக்கு அன்பிரட்டு தேவ நின்று அந்திரத்தில் தேவன் அந்திரத்தில் தேவன் தெய்வ வீழ்த்த பூமாரி பொழிதான் பெற்று என் சித்தரை அழைத்து சென்று நான் அரசாணி காலி பிடித்து எங்க அப்பாவுக்கு திருமணம் செய்து அது வைத்த ரெண்டு புத்திரன் கந்தர்வன் விசித்திர வீரன் ஆகாய கந்தர்வன் நான் இல்லாத வேலை என் தம்பியை படித்தான்.
தெய்வ விரதன் பீஷ்மர் ஆமா. ஆ ஆ ஆ செய்து ரெண்டு புள்ள ஆ ஆ ஆ ஆ ஆ
தற்போது தம்பியாகி விசித்திரவனுக்கு இளவரசு பட்டம் கொடுத்து இந்த நாட்டுக்கு பின்புறமாக நின்று பார்த்துக் கொள்கிறேன்.
மீதி இருக்கிற ஒரு ஆளு அவன் விசித்திர வீரிய ஆ ஆஹா புரியுதுங்க.
இன்னொரு விதி இருக்கு தெரியுமா உனக்கு?
என்னங்க?
இந்தியாவுக்கு நீ தலைநகரம் எது?
டெல்லி.
இன்னைக்கு நாளைக்கு எத்தனை நாடு பெருசா இருந்தாலும் டெல்லி தான் தலைநகரம்.
ஆ
அதுக்கு பிரதமர் யாரு?
இப்ப இருக்கிறாரு ஐயா நரேந்திர மோடிஜி.
ஆமா, இவங்க பணம் கொடுத்து அனுப்பலாம்.
ஆமா, வேணான்னு அனுப்பிட்டாருல்ல.
என் அம்சத்தில் இருந்தாதான் அந்த நாட்டை ஆள முடியும்.
ஆ ஆ
நல்லா தெரிஞ்சுக்க.
நான் ஒண்ணுமே கல்யாணம் பண்ணாத இருக்கணும்.
இந்திரா காந்தி அம்மா பதினெட்டு வருஷமே என்னமோ ஆண்டுச்சு முண்டச்சி.
ஆ ஆ
அதுக்கு பிறகு வாஜ்பாய் அவரு அது என்ன மாதிரி ஆளு.
ஆ ஆ
இப்ப நரேந்திர மோடி இதோட பாஞ்சாவது பன்னெண்டு வருஷம் ஆக போகுது என்ன மாதிரி ஆளு.
ஆ
கல்யாணம் ஆகாதால
எவன் ஆண்டாலும் திருமணம் ஆகி சன்னியாசியா இருக்கிறதா நாட்டுக்கு தலைநகரமா இருக்க முடியும். பின் உதவி
சரி சரி. அப்ப இந்த இந்த பையன் வேணா அடுத்ததானா நினைக்கிறேன்.
ஏண்டா
நீ கல்யாணம் தாண்டா கிடக்குற?
பண்ணுண்டா பொருடா, அவசரப்படாத.
ரைட்.
அதுவே ஓ
ஏண்டா நீ பண்றது தப்பு.
ஏங்க
அவன் கூட பத்து நாளைக்கு சுத்துறான், எதோ கெட்டதை போட்டதோ அவன் பாட்டு உனக்கு சேர்த்து விடுறது வாங்கி கட்டி வச்சு.
அவன் பொண்டாட்டி சேர்த்து வைக்கிறேன்றான்
பப்பால பல பப்பால பல பப்பாளி தோட்டம் படுத்த பாய எடுத்துக்கிட்டு விடுறாங்க ஓட்டம்.
பாத்துக்கிட்டியா?
டேய், அதனால ஒரு பெரிய வரான் பாரு.
ஆ ஆ வழியாய் வழி கடந்து எங்க
வருஷ வரிசையாக மன்னர் ரதமேறி போகிறான்.
ஆ போய் கேட்டுட்டு வந்துட்டேன்.
விசாரிச்சுட்டு வந்தியா என்னவா
ஒரு நிறுவத்தையா தூக்கிட்டு வந்துட்டேங்க.
ஒன்னா
ஆமா.
தூக்கிட்டு வந்துட்டேன்.
ஆ
எல்லாத்துக்கும் கொடுத்த நிருபம்.
இந்த பாருங்க, காசி நாட்டை ஆண்டு வரக்கூடிய காசி மன்னனுடைய நிருபம். அவங்க பொண்ணு மூணு பேரா அம்பாலம்பிகை அம்பாலிகையா இச்சா சுயவரமா கல்யாணத்துக்கு போறாங்களாம்.
எனக்கு கப்பம் கட்டக்கூடியவன் எனக்கு நிருபம் அனுப்பாமல் மற்ற அரசருக்கெல்லாம் நிருபம் அனுப்பி அவரவர் செல்லுகிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
ஏய், அங்கு நான் செல்ல வேண்டும்.
ஆ ரைட்.
அந்த பெண்ணின் தம்பிக்கு மாலை போட வேண்டும்.
ஆ
இல்லைன்னா பலாகரமாக அந்த பெண்ணை தூக்க வேண்டும்.
ஆமா.
என் ஆக்கினைக்கு மீறி எதுவும் பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ விசித்திர வீரியன்.
அரண்மனைக்கு செல்ற நான் அழைத்தேன் என்று என் தம்பியாகி விசித்திரனுக்கு அழைத்துவான்.
அவர் நித்திரையாகிவிட்டார்.
மல்லாந்துக்கிட்டாரு.
விமலித்து சொல்லி.